இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
INDICUS Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
திமுகவினுடைய தோல்வி இரண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பாஜக தான் மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கு இல்லையா? திமுக அப்போ எதிர்கட்சியாக இருந்துச்சு. இங்கே தடுக்கி விழுந்ததுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை கேட்டாங்களே இல்லையா? அப்போ மட்டும் சிபிஐ விசாரணை பண்ணால் எல்லாம் முறையாக நடந்துருமா? இப்போ மட்டும் சிபிஐ விசாரணைக்கு உள்ளர்த்தம் இருக்குது, உள்நோக்கம் இருக்குன்னு எதுக்கு இப்போ புலம்புறாங்க? இதே வந்து அரசியலும் வாக்கு வங்கியும் பிண அரசியல் பண்ண திமுகவுக்கு ஒரு சம்மட்டி அடி இது. ஆணையம் அமைச்சதும் திமுக தான், ஆணையத்துக்கு அதிகாரம் வழங்கக்கூடிய தவறை செஞ்சதும் திமுக தான், ஆணையத்துக்கு பல்லு புடுங்க பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி வச்சிருந்தது திமுக தான். எஸ்ஐடி போட்ட உடனே எஸ்ஐடியில் ஒரு அஸ்ரா கர்க் மிக சிறந்தவர் அப்படின்னு சொன்னதும் திமுக தான். அதே நேரத்தில் வழக்காடு மன்றத்தில் எஸ்ஓபி கொடுங்கன்னு சொல்லி ரெண்டு வழக்காக போட்டு சைமல்டேனியஸில் போட்டு அதில் ஒன்று கிரிமினல் கேஸாக மாற்றினதும் திமுக தான். செய்யக்கூடாத எல்லா தவறுகளையும் செஞ்சு செஞ்சு செஞ்சுட்டு உண்மை எப்படி வெளிவரும்? ஒரு நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்திருக்கிறார்கள்னு சொல்லி அடிஷனல் சீஃப் இருந்து எல்லாருமே வந்து மீடியாவில் சப்பக்கட்டு கட்டுறாங்க. முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து வரிசை கட்டணும். திமுக வந்து அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டுருச்சு, கூட்டம் கட்டுக்கடங்காம வந்துருச்சு, இது வந்து ஒரு விபத்துன்னு தானே சொல்கிறாங்க. விபத்துக்கு எந்த ஊரில் கிரிமினல் கேஸ் போடுவாங்க? திமுக திட்டமிட்டு புறவாசல் வழியாக விஜயை இயக்கலாம்னு கையில் எடுத்த விஷயம்தான் இந்த கரூர் துக்க சம்பவம்.
அவர்கள் பார்த்து இவங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சார்?
அம்மா, விஜய் என்பவர் திரைத்துறையிலேருந்து வந்தவர். பட்டத்திரவசர் மகனை நாளைக்கு அரியணை ஏற்றணும்னா அவரும் திரைத்துறையிலேருந்து வந்தவர் தானே. போட்டி அங்கே வரும்பொழுது உதயநிதிக்கு டெபாசிட் போயிரும்ல.
தவெக தரப்புல அந்த பாதிக்கப்பட்டவங்களை போய் சந்திக்கிறதுக்கு அடுத்த வாரத்துல அந்த தேதி அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. மீடியா வரக்கூடாது, அதே போல் ஆயுதம் ஏந்திய காவல் படை வேணும், வண்டியை பின்தொடரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க. இது விஜய்க்கான பாதுகாப்பா இல்ல மக்களுக்கான பாதுகாப்பா எப்படி எடுத்துக்கிறது?
ஸ்டாலின் பயந்துருவாருன்னு அதுக்காக பாதுகாப்பாங்க. பகுஜன் சமாஜ் பார்ட்டி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இறந்துட்டார், ஒரு வருஷம் ஆகுது இல்லை. அதில் ஏ ஒன் குற்றவாளின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரோட இறுதி ஊர்வலத்துக்கான பாதுகாப்பாக்கலையே எத்தனை பேருன்னு? ஒரு அடிஷனல் கமிஷனர், ரெண்டு ஜாயின்ட் கமிஷனர், ஆறு டெபியூட்டி கமிஷனர், பன்னெண்டு அசிஸ்டன்ட் கமிஷனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏ ஒன் அக்யூஸ்டு மருத்துவமனையில் உயிரிழந்தவருக்கு இவ்வளோ. இது வேலையில் ஒரு பத்து பர்சன்ட் கரூரில் பண்ணியிருந்தால் நாற்பத்தோரு உயிர் போயிருக்காது.
ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா
இரண்டாயிரத்தி பதினோரு வரலாறு திரும்பும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அதிமுக தேசிய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ இன்று காலை வந்து உச்சநீதிமன்றம் தரப்புல ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்குது. அதாவது இந்த கரூர் விவகாரம் தொடர்பான வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றி வச்சிருக்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயம் பார்க்கப்படுது சார். இது திமுகவுக்கு பின்னடைவாக பார்க்க வேண்டியிருக்குதா, இல்ல இதற்கு பின்னாடி பாஜகவுடைய வெற்றியாக பார்க்க வேண்டியிருக்கா சார்?
இது ரெண்டுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம், நாற்பத்தோரு அப்பாவி உயிர்கள் பலியானதற்கு அவங்க குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்கக்கூடிய செயல்.
நம்ம பிண அரசியல் பண்ணுற இயக்கம் கிடையாது அதிமுக.
ம்.
திமுகவினுடைய தோல்வி, அந்த இறந்தவர்களுக்கு நியாயம் கிடைக்க வைக்க செய்ய வேண்டிய இடத்துல அதிகாரத்தில் இருக்கிறது திமுக. அந்த அதிகாரத்தை முறையாக பயன்படுத்தி நடவடிக்கைகள் எடுத்தால் இந்த தேவை வந்திருக்காது.
ம்.
அதில் ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குது, அதில் ஏதோ ஒரு உள்கூதல் இருக்குது, அதில் ஒரு அரசியல் ஆதாயம், அதில் ஒரு கூட்டணி கணக்குன்னு இதை வந்து அரசியலும் வாக்கு வங்கியும் பிண அரசியல் பண்ண திமுகவுக்கு ஒரு சம்மட்டி அடி.
சரி, இப்ப ஆரம்பத்துல இந்த விவகாரத்துல அதிமுகவுடைய நிலைப்பாடு விஜய்க்கு ஆதரவாகவே இருக்கிற மாதிரியே பார்க்கப்படுது. இந்த விஷயத்துல விஜய் மீதும், அதாவது தவெக தரப்பு மீதும் தவறு இருக்கு அப்படிங்கிறதையும் ஒத்துக்கணும் இல்லையா?
மேடம், ஒத்துக்கணும்னு கேட்குற நீங்கள் எப்படி அதிமுக வந்து விஜய்க்கு வந்து ஒரு கிளீன் ஷீட் கொடுத்துட்டாங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இல்ல இல்ல அவங்களுடைய நிலைப்பாடு அந்த மாதிரி இருக்கிறதாக ஒரு கணிப்பு ஆஹ் சமூகத்துல நிலவுது.
ஓ, இந்த கணிப்பு இது அதெல்லாம் இந்த சமூக வலைதளத்தில் உருட்டுற கதையெல்லாம் வேண்டாம்.
அதன் அடிப்படையில
அவங்களுக்கு அரசியலில் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் ஒரு நபர் ஆணையம் அமைச்சாச்சு, அப்போ உண்மையை கொண்டு வர வேண்டியது அவங்களோட கடமை, வேலை.
ம்.
அப்புறம் கோர்ட்டில் வழக்காடு மன்றத்தில் வழக்கு, அப்புறம் ஒரு எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வுன்னு ஒன்று ஆரம்பம் வந்துச்சு.
ம். குழு.
இதில் வந்து ஒரு தனிநபரை குறித்து நம்ம பேசி இது ஒரு குற்றம் புரிந்தவர் குற்றமற்றவர் சொல்வது தவறு தானே.
ஓகே.
அப்போ அது மக்களுக்கு ஒரு தவறான சித்தரிப்பாக கொண்டு போய் முடியலாம். நம்மளோட நிலைப்பாடு, எங்கள் பொதுச் செயலாளரோட நிலைப்பாடு, நாங்கள் நியாயம் பக்கம் நிற்கிறோம். நியாயங்கிறது எது? உயிரிழந்த அப்பாவிகளுக்கு நியாயம் கிடைக்கும், அதுக்கு முறையாக விசாரணை நடக்கணும், தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
கிடைக்கிறது.
இதான நியாயம். இதான ஒரு ஆக்கப்பூர்வமான பொறுப்பான எதிர்கட்சி. இதை தான் இதைத்தான் எடப்பாடியார் பண்ணுறாரு.
ம்.
இதில் நாங்கள் நிலைப்பாடு எடுத்தோம், இது எங்களுடைய நிலைப்பாடுன்னு சாயம் பூசுறதுல ஒரு உள்நார்த்தம் இருக்குது, ஒரு உள்நோக்கம் இருக்குல்ல. அதை திமுக செய்வது பட்டவர்த்தனமாக தெரியுது. அம்மா, அடிப்படை கேள்வி, இரண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பாஜக தான் மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கு இல்லையா?
ம்.
திமுக அப்போ எதிர்கட்சியாக இருந்துச்சு. இங்கே தடுக்கி விழுந்ததுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை கேட்டாங்களே இல்லையா?
ஆமா.
அப்போ மட்டும் சிபிஐ விசாரணை பண்ணால் எல்லாம் முறையாக நடந்துருமா? இப்போ மட்டும் சிபிஐ விசாரணைக்கு உள்ளர்த்தம் இருக்குது, உள்நோக்கம் இருக்குன்னு எதுக்கு இப்போ புலம்புறாங்க? இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யார்? அதிமுகவா திமுகவா? அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது சாத்தான்குளத்துக்கு சிபிஐ விசாரணை ஒப்புதல் எடப்பாடியார் கொடுத்தது.
ம்.
துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் சிபிஐ விசாரணை ஒப்புதல்.
சொல்லு.
ஆனால் இங்கே பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை சிபிஐ வழக்கு விசாரணைனா அதுக்கு போய் தடை வாங்குறது. கள்ளக்குறிச்சிக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லை. வேறு எந்த சமூகத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லை. ஞானசேகர் சிபிஐ விசாரணை தேவையில்லை. அப்போ இந்த ஆட்சி எதை நோக்கி எதை எடுத்தாலும் இந்த தமிழக காவல்துறையே செய்யும் அப்படின்னா இதனால வரைக்கும் காவல்துறை ஏவல் துறையாக தானே இருக்குது. அப்போ நியாயம் எப்படி கிடைக்கும்? இப்படியே வச்ச குற்றச்சாட்டு, இந்த சம்பவம் நடக்குதில்ல, இந்த சம்பவம் நடந்ததுன்னா அடுத்த நாள் காலையில் போய் எங்கள் பொதுச் செயலாளர் பார்த்து முதல் குற்றச்சாட்டு என்ன சொன்னார்?
ஆ.
காவல்.
இது காவல்துறையின் தோல்வி. அதுக்கப்புறம் தான் இது வேகம் எடுக்க ஆரம்பிச்சது. காவல்துறை தோல்வி நீங்கள் எப்படி சொல்வீங்கன்னு கேட்டால், நாலரை ஆண்டு காலம் தமிழக முதல்வராக இருக்கிறார், காவல்துறைக்கு தலைமை பொறுப்பில் இருந்திருக்காரு இல்லையா? அப்போ அவருக்கு தெரியும் ஒரு நிர்வாகம்னா எப்படி நடக்குது.
ம்.
அப்போ காவல்துறையின் தோல்வி இதுக்கப்புறம் தானே இது வேகம் எடுக்குது. ஆனால் அப்பவும் கூட உடனடியாக சிபிஐ கொடுங்கன்னு அடுத்த நாளே பேசணுமா? கிடையாது. இல்லை. மூன்றாவது நாள் ஒரு நபர் ஆணையம் அமைச்சிட்டு, அந்த ஒரு நபர் ஆணையம் அமைச்சதுக்கப்புறம் அந்த ஒரு நபர் ஆணையத்துக்கு அதிகாரம் எது மூலமாக வரும்?
ம்.
ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாதான் ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று போடணும்.
ம்.
போட்டாங்களா இந்த அரசாங்கம் இது வரைக்கும்? ஜிஓ போடலை. அந்த ஜிஓ போட்டதுக்கப்புறம் இந்த ஜியோவில் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஆணையத்தின் வரையறைன்னு ஒன்று சொல்லணும். இது சொன்னால் தான் அந்த ஆணையத்துக்கு அதிகாரம் வரும். ஒரு நபர் ஆணையம் அமைச்சிட்டோம்னு சொல்லி அறிவிப்பு போட்டு நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் ஜிஓ போடல, டிஓஆர் கொடுக்கல. அதுக்கப்புறம் ரெண்டு வழக்காடு மன்றத்தை தொடர்ச்சியாக வழக்கு போடுறாங்க. மதுரை நீதிமன்றத்தையும் விடுறாங்க, சென்னையிலையும் போடுறாங்க.
மதுரை கிளை.
சென்னை உயர்நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படுதுங்கிற சொல்லவே இல்லை. தீர்ப்பை வாங்கிட்டு வந்துட்டாங்க. தீர்ப்பு கேட்டது என்னன்னு கேட்குறாங்க, எஸ்ஓபி கேட்டு நாங்கள் போட்டோம் அப்படின்னு. அதை அப்படி கேட்டிருக்கிற நேரத்துலேயே இந்த வழக்கை கிரிமினல் வழக்காக மாற்றுறாங்க. என்ன தேவை அவசியம் இருக்கு? அப்போது இதெல்லாம் சுட்டி காட்டி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி மீடியாவில் ஒரு வீடியோ போட்டு காமிச்சு, பாருங்க இதான் பாருங்க அதான் சொல்லி மீடியா ட்ரையல் ஆரம்பித்தாங்க.
இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் அந்த காட்டமா ஆ.
என்ன தேவை? ஒரு ஆணையம் அமைச்சதும் திமுக தான், ஆணையத்துக்கு அதிகாரம் வழங்கக்கூடிய தவறை செஞ்சதும் திமுக தான், ஆணையத்துக்கு பல்லு பிடுங்க பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி வச்சிருந்தது திமுக தான். எஸ்ஐடி போட்ட உடனே எஸ்ஐடியில் ஒரு அஸ்ரா கர்க் மிக சிறந்தவர் அப்படின்னு சொன்னதும் திமுக தான்.
ம்.
அதே நேரத்தில் வழக்காடு மன்றத்தில் எஸ்ஓபி கொடுங்கன்னு சொல்லி ரெண்டு வழக்காக போட்டு சைமல்டேனியஸில் போட்டு அதில் ஒன்று கிரிமினல் கேஸாக மாற்றினதும் திமுக தான். செய்யக்கூடாத எல்லா தவறுகளையும் செஞ்சு செஞ்சு செஞ்சுட்டு உண்மை எப்படி வெளிவரும்?
சார், இப்போ இத்தனை விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்குல்ல. அப்போ இதுல வந்து அவங்களுடைய திமுக தரப்புல ஆரம்பத்துல
இத்தனை விஷயங்கள் வந்து நான் நீதிமன்றம் சார்ந்து மட்டும்தான் சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க சார்.
திரைக்கு பின்னாடி நடந்த விஷயத்தை எதுவுமே நான் இது வரைக்கும் சொல்லலை.
சார் இல்ல.
கரூரில் சம்பவம் நடந்தது, அதன் தொடர்ச்சியாக என்ன நடந்தது அப்படிங்கிறதா இன்னும் முகாந்திரம் ஜாஸ்தியாக வரும்ல.
ம். கண்டிப்பா சார், இது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. தவெக நேத்து ஆரம்பிச்ச கட்சி, சினிமா நியூஸ் நான் பார்க்க போறது பாக்குறது இல்ல, இந்த மாதிரியான நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. அவர்கள் பார்த்து இவங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சார்?
யாரு?
திமுக
அம்மா, விஜய் என்பவர் திரைத்துறையிலேருந்து வந்தவர். பட்டத்து இளவரசர் மகனை நாளைக்கு அரியணை ஏற்றணும்னா அவரும் திரைத்துறையிலேருந்து வந்தவர் தானே.
ம்.
போட்டி அங்கே வரும்பொழுது உதயநிதிக்கு டெபாசிட் போயிரும்ல. அப்போ விஜய் கொஞ்சம் அடக்கணும்ல. இது வந்து திமுக திட்டமிட்டு புறவாசல் வழியாக விஜயை இயக்கலாம்னு கையில் எடுத்த விஷயம்தான் இந்த கரூர் துக்க சம்பவம்.
விஷயம். ம்.
நியாயம் கிடைக்கணும்னு திமுக போறல, இது ஒரு வாய்ப்பாக விஜயை வந்து நம்ம எப்படி வந்து புறவாசல் வழியாக மிரட்டி நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கலாம்னு எடுக்க எடுத்த முடிவு. அதனால தான் முதல்ல கிரிமினல் கேஸாக போட்டு கூட இந்த நாலு பேரை காலி பண்ணது.
ம்.
விஜய் தனிமரமாக்கிட்டோம்னா அவருக்கு எந்த ஒரு ஆதரவும் கிடைக்காது, நாம் அவரை இயக்கிறதுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு இது நாம சொல்லலை, துரைமுருகன் பேசும்போது உலகத்துக்கு புரிஞ்சிருக்கும்.
இருக்காது. ஓகே.
துரைமுருகன் என்ன சொன்னார்? விஜய் பேர் ஏன் சேர்க்கப்படவில்லை, வழக்கு ஏன் படவில்லை, தேவைப்படும் போது அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஆமா, கைது செய்யப்படுவார்.
சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே. இதுதான் தவறுன்னு தெரிஞ்சால் சட்டம் பாயறது இயல்பு தானே. சட்டம் நல்ல நேரம் பார்த்து ஐயர் வந்து ஜோசியம் குறித்து கொடுத்தா அந்த நல்ல நேரம் பார்த்தா சட்டம் பாயணுமா என்ன? இல்லை இல்லை, யார் தவறு செய்தாலும் சட்டம் என்ன சொல்லுவோம், அந்த தவறுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க தானே வேணும். அது என்ன தேவைப்பட்டால் சரியான நேரத்தில் உகந்த நேரத்தில். அது என்ன சரியான நேரம் உகந்த நேரம்? தேர்தலா?
சார், ஒருவேளை விஜய் அவர்களை கைது செய்தா அது அவங்களுக்கே பாசிட்டிவா அமைஞ்சிருமோ அப்படின்னு நினைக்கிறாங்களா?
சிம்பத்தி வருவது இயற்கை அப்படிங்கிற விஜய் கைது செய்யக்கூடிய முகாந்திரம் எங்கிருந்து வருதுன்னு தானே. அந்த முகாந்திரம் கிடைக்காமலேயே வந்து கிரிமினல் வழக்காக மாற்றினது யாரு?
ம்.
ஒரு நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்திருக்கிறார்கள்னு சொல்லி அடிஷனல் சீஃப் இருந்து எல்லாருமே வந்து மீடியாவில் சப்பக்கட்டு கட்டுறாங்க. முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து வரிசை கட்டணும். திமுக வந்து அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டுருச்சு, கூட்டம் கட்டுக்கடங்காம வந்துருச்சு, இது வந்து ஒரு விபத்துன்னு தானே சொல்கிறாங்க. விபத்துக்கு எந்த ஊரில் கிரிமினல் கேஸ் போடுவாங்க? அப்போ அதோட நோக்கம் தெரியுது எங்கேருந்து வருது அப்படின்னு. ஆனால் அதே ஆட்கள் தான் வந்து இப்போ சப்பக்கட்டு கட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்க? விஜய் வந்தார், காவல்துறை போய் விஜயை பார்த்து பேசணும், கூட்டம் அதிகமாக இருக்குது பேசாதீங்க, திரும்பி போங்கன்னு சொன்னோன்னு சொன்னாங்க.
ஆமா,
கோர்ட்டில் அவங்க என்ன சொன்னாங்க?
எங்களை அலோவ் பண்ணவே இல்லை அப்படின்ட்டு அவங்க தரப்புல சொல்றாங்க.
அதை முடிச்சு இன்னொன்று சொன்னாங்களே, விபத்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் வந்து கிளம்பி போக சொன்னது யாருன்னு சொன்னாங்க?
காவல்துறையில டிஜிபி தரப்புல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எது எதுமா உண்மை? இப்போ வர வேண்டான்னு சொன்னது உண்மை, திரும்பி போக சொன்னது உண்மையா?
உண்மை.
இப்போ
ம். இரட்டை நிலைப்பாடு இருக்குது அப்படின்றீங்க.
எது உண்மை? காவல்துறை வர வேண்டாம்னு சொன்னது உண்மை அப்படின்னா விஜய் திரும்பி போக சொன்னது காவல்துறை தானே.
சார், இந்த விவகாரத்தை பயன்படுத்தி அதிமுக வந்து அதிமுகவுடைய அந்த பிரச்சார கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தவெக கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்றாங்க. ஆஹ் ஒருவேளை இது கூட்டணி வியூகமா பார்த்தாலும் தவெக தரப்புல இருந்து இன்னும் தொடர்ச்சியான ஒரு அமைதியான நிலைப்பாடே இருக்கு. உண்மையாகவே கூட்டணியா இல்ல பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறுதா சார்?
சும்மா தொண்டர்களோட உள்ள கிடக்கை வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள தான் வெளியில் வரும்.
ம்.
அது கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் எடுக்கும். அப்போ அந்த தொண்டர்களோட மன ஓட்டம் தலைமையில் இருக்கிறவங்களுக்கு அதை தெரியப்படுத்துறதுக்கான ஒரு வழி இது.
ம்.
இது ஒரு துவக்கம். அதனால தான் நாகரிகமாக இந்த ஐம்பத்தி ரெண்டு அரசியல் வாழ்க்கையில் பொதுச்செயலோட அரசியல் வாழ்க்கை இந்த இயக்கத்தில் ஐம்பத்தி ரெண்டு வருஷம்.
ம்.
அப்போ சமிகைகள் எதுவாக ஆரம்பிக்கிறது, அதை நம்ம எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிறது அவரோட தெரிஞ்சவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அவரை ஒட்டி அரசியல் அனுபவம் இருக்க கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ்க்கு அது புரியும் என்னன்னு. இப்படிதான் ஒரு ஒரு கட்சியோட தொண்டர்கள் ஒரு உள்ள கிடக்கையை வெளியெடுத்துவாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த வேடச்சந்தூர் வந்தார் பொதுச்செயலர், பாமக கொடி பறந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு நூற்றம்பது கோடி பறந்துருக்கும்.
ஓகே
அதிமுக தொண்டர்களை பாமக கொடியை பிடிச்சிட்டு நின்னாங்க.
சார், இதுல செல்வ பெருந்தகை அவர்களும் இடையில தலையிட்டு எடப்பாடி பழனிசாமியோட பகல் கனவு சார், காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சார்,
யார் அந்த திமுக செய்தி தொடர்பாளர் செல்வ பெருந்தகை மாநில சரி ரைட்.
அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த பகல் கனவு பலிக்காது, எங்களுடைய கூட்டத்திலையும் தான் தவெக கொடி பறக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு சார்.
மேடம், ஒரு சீரியஸான கேள்வி நினச்சேன், இவ்வளோ காமெடியான கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும், வேறு கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
எல்லாரும் இந்த கேள்வி கேட்கும்போது காங்கிரஸ் தரப்புல இன்னைக்கு கூட்டம் நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க.
சரி மேடம், இல்லை எனக்கு அவங்க இல்லை எப்போ காங்கிரஸ் கூட்டம் போட்டுச்சுன்னு தெரியல, அதில் செல்வ பெருந்தகைக்கு மேலே அது என்ன வேலைன்னு எனக்கு தெரியல, அதில் எங்கே இந்த கொடி பிறந்துச்சுன்னு தெரியல. அதனால வந்து இது வந்து ஆதாரங்கள் வரும்போது நம்ம இதை பற்றி பேசுவோம்.
ஓகே சார், இப்போ இந்த கூட்டணி தொடர்பான அறிவிப்பு எதுவும் வெளியாகும்னு எதிர்பார்க்கலாமா சார்? அதாவது தவெக
மேடம், நீங்கள் பொதுச்செயலாளர் நேற்று ரொம்ப தெளிவாக சொன்னார் சேலத்தில் பேட்டி கொடுக்கும்போது, கூட்டணி என்பது தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னர் அப்போ தான் அமையப்பெறும், அப்போ தான் அது ஒரு ஃபைனாலிட்டின்னு வர்றது அப்போ தான் வரும்.
ம் ம்
பெரிய இயக்கங்களை சார்ந்து கூட்டணி அமைக்கக்கூடிய இயக்கங்களும் முடிவு அப்போ தான் எடுப்பாங்க. ஒரு டிசம்பர் ஜனவரி அந்த ட்ரெண்டு அந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க.
ஜனவரி.
இப்போ நூற்றி எழுபத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரத்தின் முடிவு மாற்றம் உறுதிங்கிறது வந்து இப்போ எல்லாருக்கும் அந்த ரிசல்ட் போ தெரிய தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தொடர்ச்சியாக இன்னும் அவங்களோட முடிவு கொஞ்சம் வேகம் எடுக்கும். கூட்டணி கட்சிகள், இந்த சிறிய கட்சிகள், பெரிய கட்சியை சார்ந்து இயங்கக்கூடிய சிறிய கட்சிகளோட முடிவு இன்னும் கொஞ்சம் வேக வேகமாக எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்போ எடுத்து சொன்னால் தான் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய தொகுதி என்ன அப்படிங்கிறது இருக்குது.
ம்
அப்புறம் அது பேச்சுவார்த்தைன்னு ஒன்று இருக்குது. இப்போ அது கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. தாவாக்கான் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கட்சிகளுடைய தலைவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் வேகம் தெரியுது. அவங்களுடைய தொடர்பு, எங்கள் தலைவரோட இருக்கக்கூடிய தொடர்பு, அதோட ஃப்ரீக்குவென்சி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம் சரி, இப்போ தவெக தரப்புல அந்த பாதிக்கப்பட்டவங்களை போய் சந்திக்கிறதுக்கு அடுத்த வாரத்துல அந்த தேதி அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. மீடியா வரக்கூடாது, அதே போல் ஆயுதம் ஏந்திய காவல் படை வேணும், வண்டியை பின்தொடரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க. இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு தான் விஜய், இது விஜய்க்கான பாதுகாப்பா இல்லை மக்களுக்கான பாதுகாப்பா எப்படி எடுத்துக்கிறது? இல்லை விஜய் இன்னும் என்னெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு சார்.
ஸ்டாலின் பயந்துருவாரோன்னு அதுக்காக பாதுகாப்பு நடந்தது.
புரியல சார்.
ஸ்டாலின் பயந்துருவாரோ, பயந்து டிவி பார்த்து மூட் அப்செட் ஆயிடுவோன்னு அதுக்கான பாதுகாப்பு இதெல்லாம். ஏன்னா ஒரு அவர் கோச்சர் இதை அப்போ நேற்றுக்கு பார்க்கலையா நீங்கள்?
ஸ்டாலின் எதற்காக பயப்படுவார்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இறந்துட்டார், ஒரு வருஷம் ஆகுது இல்லை.
ம் ஆமா குட் ஆமா
அதில் ஏ ஒன் குற்றவாளின்னு ஒருத்தர் இருக்கார்ல, ஞானசேகர் தானே, அவரோட இறுதி ஊர்வலத்துக்கான பாதுகாப்பு பார்க்கலையா? எத்தனை பேருன்னு பார்த்தீங்களா நீங்கள்? எத்தனை பேர்? ஒரு அடிஷ்னல் கமிஷனர், ரெண்டு ஜாயின்ட் கமிஷனர், ஆறு டெப்யூட்டி கமிஷனர், பன்னெண்டு அசிஸ்டன்ட் கமிஷனர், நாற்பத்தோரு இன்ஸ்பெக்டரு, நூற்றி இருபத்தஞ்சி சப் இன்ஸ்பெக்டரு, நானூற்றி மூணு பிசி போலீஸ் கான்ஸ்டபிள், நானூற்றி அறுபத்தி ஆறு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ். இது எதுக்கு? அந்த ஏ ஒன் குற்றவாளியோட இறுதிச் சடங்கு நடத்துறதுக்கு.
ஒரு குற்றவாளி
அந்த இறுதிச் சடங்கு எவ்வாறு நட நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அறிக்கை வேறு கொடுத்துருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ள இறுதி சடங்கு முடிச்சிடணும், இறுதி ஊர்வலம் என்பது கிடையாது, இசை என்பது கிடையாது, மேலதளம்ங்கிறது கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு எப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏ ஒன் அக்யூஸ்டு மருத்துவமனையில் உயிரிழந்தவருக்கு இவ்வளோ.
ஒரு ரவுடி ஏ ஒன் குற்றவாளி
இது வேலையில் ஒரு பத்து பர்சன்ட் கரூரில் பண்ணியிருந்தால் நாற்பத்தோரு உயிர் போயிருக்காதேம்மா.
ஒருவேளை அந்த கரூர் சம்பவம்
ஒரு எஸ்ஓ எஸ்ஓபியை கொடுத்து கொடுத்து கொடுத்துருந்தா உயிர் போயிருக்காதேம்மா.
இல்ல சார், இப்போ இதையும் விமர்சனமா பார்க்க வேண்டியிருக்கா? ஒரு விம ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு நடவடிக்கை அப்படின்னு பார்க்க கூடாதா?
அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுங்கிறது பாதுகாக்கணுமா, இல்லை எதையோ உண்மை வெளியே வந்துட போகுது இது அப்படியே சீக்கிரம் சீக்கிரம் முடிக்கணும்னு பார்க்கணுமா, என்னன்னு பார்க்கணும். அதை
ஓகே.
ஒரு நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் போய் சரண்டர் ஆகிற ஒருத்தர் காவல்துறையை தான் சொல்லி என்கவுண்டர் பண்ண வரலாறுல இங்கே தான் நடக்குது.
ம்.
அப்போ போலீஸ் பாதுகாப்பு எங்கே அதிகமாக இருக்குது? அதில் தொடர்புடைய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவர்களுடைய இது இறுதிச் சடங்குக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்கு. ஏ ஒன் குற்றவாளி காப்பாற்றணும், ஏன்னா அவன் தான் மெயின் சாட்சி. அவனுக்கு பிரைவேட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு ஒத்துக்கல இந்த அரசு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான் இதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி உயிர் போயாச்சு. என்ன கடைசி இறுதி பக்கம் ஊர். அப்போ இது வரைக்கும் சாட்சியை புதைக்கிற வேலை வரைக்கும் கடைசி வேலை வரைக்கும் போலீஸ் பாதுகாப்பு. இதுக்கு தான் காவல்துறை ஏவல் துறைங்கிறோம். இப்போ உங்களுக்கு முடிச்சு போட்டு பின்னோக்கி வந்தீங்கன்னா தெரியும். இப்போ சிபிஐ விசாரணை கரூர் சம்பவத்துக்கு கொடுத்து நியாயமா இல்லையாங்கிறது நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க.
ஓகே சார், இப்போ இதற்கு பிறகு விஜயோடைய அந்த அரசியல் பயணத்துல களத்துல என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கும் சார் விஜய்க்கு?
அதாவது நீதிமன்றங்களை வழக்குகள் பொய் வழக்குகள் மூலம் கையாள தெரிந்த ஒரு இயக்கம்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதோட தலைவர் அதனால பட்ட வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பொய் வழக்குகளை மட்டுமே வச்சு அரசியல் கட்டமைப்புல வந்து மிகச்சிறந்த வல்லவர்கள் திமுக. அதோட முதல் சாம்பிள் தான் இது. இந்த கரூர் சம்பவங்கிறது தாவாக்கா விஜய்க்கு இது ஒரு முதல் சாம்பிள். இதையும் சமாளித்து வெளியே வரக்கூடிய வல்லமை பொருந்திய டீம் அவர்கிட்ட வேணும், ஆலோசகர்கள் அவர்கிட்ட வேணும்.
ஓகே. வேணும்.
ஆனால் வரப்போகின்ற காலங்கள் அவருக்கு ஒரு கொஞ்சம் சவாலாகத்தான் இருக்கும், அவ்வளோ ஈஸியாலாம் இருக்காது. ஆனால் உண்மையின் பக்கம் நிற்கக்கூடிய இயக்கங்கள் இன்னும் இருக்குது. அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்று.
ம்.
அதனால் நியாயமான விஷயங்களுக்கு ஆதரவு என்றைக்கும் அதிமுகவிலிருந்து உண்டு. நியாயத்தின் பக்கம் அஇஅதிமுக, நியாயத்திற்கான நீதி கிடைக்கிற வரைக்கும் அது சப்போர்ட் உண்டு. எங்கள் பொதுச்செயலாளரோட சப்போர்ட் அப்படி தான் இருக்கும், நியாயத்தின் பக்கம் தான் இருக்கும்.
ஓகே.
வரக்கூடிய கால சூழல்கள் தாவாக்குக்கு ஒரு கடினமான பாதையாக தான் இருக்கும். ஏன்னா அந்த டிஎம்கேவோட அந்த பொய்யான ஈகோ சிஸ்டத்தை உடச்சிட்டு மக்கள் மத்தியில் போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
அதான்.
ஒரு நடிகராக ஒரு ப்ராப்ளம் தான், அவரை பார்க்கறதுக்கு மக்களுடைய ஆர்வம் இருக்கும். ஒரு அரசியல் தலைவராக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குது, பார்க்க வேண்டிய நிறைய இருக்குது. இப்போ தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு ஒரு பர்சன்ட் இல்லை பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இது. இந்த மாதிரி வழக்குங்கிறது அவர் அரசியல் பயணத்தில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். ஸோ இப்போ இதுக்கே அவர் வந்து என்ன நிலைமையில் இருக்கார், இதை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாருங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வரக்கூடிய காலத்தில் இன்னும் அவருக்கு வந்து ஒரு கடினமான சவாலாக தான் இருக்கும்.
சார், இதையும் இது போன்ற வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் நெருக்கடி நிறைய இருக்கும் அப்படின்றாங்க. அப்ப அந்த இதே போன்ற பொறுமையை கையாண்டாருன்னா அதுக்கு அது அவருக்கு பின்னடைவா அமைஞ்சிராதா?
இல்லை இந்த லெஸ் இது வந்து இந்த சம்பவம் அவருக்கு ஒரு லெசன் தான்.
லெசன்.
இதில் ஒரு படிப்பினை அவர் எந்த மாதிரி எடுத்திருக்கிறாரு, அடுத்தது இந்த மாதிரி நடக்காமல் அது எந்த மாதிரி முன்னேற்பாடுகள் எடுக்கிறாருங்கிறத பொறுத்து ஒரு நம்பிக்கை வரும்.
ம். ம்.
இப்போ அடுத்த ரேலிக்கு போகிறாரு, அந்த மாதிரி எந்த மாதிரி முன்னேற்பாடுகள் எடுத்திருக்காங்கிற பார்த்து ஒரு பிம்பம் மாறும்.
ஓகே.
போன தடவை மாதிரி இல்லாமல் இந்த தடவை கொஞ்சம் பெட்டராக, அட்லீஸ்ட் தண்ணி பாட்டில் வச்சு கிடச்சிது, என்ன ஏற்பாடுகள் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்காங்க அப்படின்னா அந்த பிம்பம் மாறும். அதனால இன்னும் கால சூழல் இருக்குது. ஆனால் வரப்போகிற தேர்தல் காலத்தில் அவருக்கு அதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி. பிம்பத்தை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா எல்லா இயக்கங்களும் இனிமேல் களத்தில் தான் இருப்பாங்க. ஆளுங்கட்சி திமுக கடைசியாக ஒரு வழியாக ஸ்டாலினும் ஃபீல்டுக்கு ஃபீல்டுக்கு வந்து தான் ஆகணும், மக்களை சந்திச்சு தான் ஆகணும். எல்லா அரசியல் இயக்கங்களும் இப்போ பாஜக பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காங்க, சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்காங்க. பாமக ஆல்ரெடி ஒன்று போய்கிட்டு தான் இருக்குது. இப்போ சீமான் திடீர்னு வருவார், நானும் ஆரம்பிக்கிறேன்னு வருவார். இந்த மாதிரி நிறைய இனிமேல் வருவாங்க. அப்போ அந்த அந்த ஓசை, அந்த நாய்ஸ் லெவல்ஸ் இல்லையா, அது வந்து அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல இவரும் போகும்போது அதுக்கான முன்னேற்பாடுகள் என்ன ஏதுங்கிறது இவர் எப்படி பண்ணுறாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ஸோ இதில் முக்கியமாக தவெக பொறுத்தளவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஸ்ட்ராங்கா இல்லையோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைம்மா, இது அரசியல் ஸ்டார்ட் அப்.
ஆ
ஸ்டார்ட் அப்னா என்ன? புதிதாக துவங்கியது. அதுக்கான ஒரு கட்டமைப்பு செய்வதற்கான நேரங்காலம் கூட இருக்குது.
ம்
ஒரு அரசியல் இயக்கம் ஆரம்பிச்சோன்னா உடனே கட கட கடன்னு கட்டமைப்புலாம் வந்துடாது. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அஇஅதிமுக எப்படி இருந்தது அப்படின்னா, எங்கள் பொன்மனச்செம்மலோட ரசிகர் மன்றங்களே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அவர்களோட அரசியல் இயக்கத்தின் உறுப்பினர்களாக இருந்தாங்க.
ம்
அவ்வளோ தீவிர ஈடுபாடு இருந்தாங்க. அதனால் எங்கள் பொன்மனச்செம்மல் வெளியே வந்தோடனே அவருக்கு அந்த கட்டமைப்பு அமைப்பதுக்கான கால சூழல் வந்து ரொம்ப டைம் பிடிக்கல, உடனே அமையல.
ஓகே.
ஆனால் ரொம்ப நேரமும் ஆகலை. ஆனால் அவருக்கே ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு, எழுபத்தி ரெண்டு எழுபத்தொம்போது வரைக்கும் அந்த வாய்ப்புகள் வரக்கூடிய இடத்துல.
ம்
அதனால் இந்த நிர்வாக ரீதியான கட்டமைப்பு, அதற்கு சரியான நபர்கள் கிடைக்கக்கூடிய கால சூழல் வந்து இன்னும் நிறைய டைம் இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் அமைஞ்சிடாது.
சரி, இந்த வழக்குலேருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக உச்சநீதிமன்றத்தை தவெக நாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வில்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு இன்னைக்கு காலையில பிரஸ் மீட்ல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆதவ அர்ஜுனா அவர்கள் எங்களை வந்து எங்களுடைய கட்டமைப்பை உடைக்கிற பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது முன் வச்சிருக்காரு சார்.
இல்லை, இப்போ அவங்க காப்பாற்ற இயற்கை உச்ச நீதிமன்றம்னா திமுக அதே தானே பண்ணியிருக்காங்க.
ம்
எதுக்காக சிபிஐ வேண்டாம்னு சொல்கிறாங்க? நியாயம் கிடைக்க பெற செய்யணும்னா தாராளமாக இருக்கும். ஒரு ஒரு நபர் ஆணையம் அமைச்சு எதுக்கு ஜீவோ போடாம வச்சுருந்தாங்க? எதுக்கு ஆணையத்தை அதிகாரம் வழங்காம வச்சுருக்காங்க? இதுமாதிரி அப்போ யாரை காப்பாற்றிக்கிருக்கு அந்த வேலை? இப்போ இந்த கிட்னி திருட்டில் எஸ்ஐடி நாங்கள் தான் ஆஃபீஸர்ஸை கொடுப்போம்னு எதுக்கு போய் சொல்கிறாங்க திமுக கோர்ட்டில்? விசாரணை ஆணையம் அமைச்சாச்சு, அதிகாரியில் போட அந்த அதிகாரி வேண்டாம், அந்த அதிகாரி நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க, நாங்கள் கொடுக்குற அதிகாரி எதுக்கு போய் சொல்கிறாங்க இல்லையா?
ம்
அதனால யாரை காப்பாற்றிக்கிறதுக்கு திமுக இப்போ இந்த நாடகம் ஆடி இப்போ இவ்வளோ பதட்டத்தில் இருக்காங்க? அவர்களுடைய லீகல் ஆப்ஷன்ஸ் எல்லாருக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ரைட்ஸ் இருக்குது. ஒருத்தர் தான் லீகல் ஆப்ஷன் பார்க்கணும், இவர் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது சட்டத்தில்.
ஓகே
சட்ட வரையறை எப்படி இருக்கோ அது எல்லாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது.
சார், இரண்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுக அதிமுக இல்லாம தவெக உடைய அந்த ஓட் லெவல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கணிக்கலாம் சார் இப்போ கரூர் விஷயத்துக்கு அப்புறம்?
இல்லைம்மா, இது யூகம்தான். யூகம் வந்து என்றைக்குமே வந்து நிஜமானதாக வரலாறே கிடையாது தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
ம்
இன்னும் தேர்தலுக்கு ஒரு நாலு மாத காலம் தான் இருக்குது.
இருக்கு.
என்ன அதுக்குள்ளே இந்த கட்டமைப்பு, கூட்டணி, இந்த கிளைமேட், அந்த பர்செப்ஷன் பேட்டில்னு சொல்லுவாங்க.
ம்
பர்செப்ஷன் பேட்டில் இப்போ கொஞ்சம் முன்னாடி போக ஆரம்பிச்சிருக்கு அதிமுக.
அது எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, அது எப்படி சஸ்டெயின் ஆகி நிற்கிது லாஸ்ட்டில் அப்படின்னா நிறைய இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வரும்.
ஓகே
இப்போ சொல்லுவது எல்லாமே அனுமானம் தான். அந்த அனுமானம்ங்கிறது களத்தில் நிஜமாகுமான்னு கிடையாது.
சார், அதே போல இந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களே வந்து தவெகவுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. கரூரில் மட்டும் இப்படி இருக்குமா, இல்ல போற போகிற இடத்துல போகிற இடத்துல தன்னெழுச்சியாக அவருக்கு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா இதெல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது எப்படி எடுக்கிறது சார்?
அதுவும் சொல்கிறது இல்லை. அது வந்து விஜய் அவர் எப்படி அரசியல் மேடையில் என்ன மாதிரி பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறாரு, என்ன மெசேஜை கன்வே பண்ணுறாரு, அதை பொறுத்து தான். அது கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா, மக்களுக்கு அதில் ஈர்ப்பு இருக்காங்கிறது தான்.
சார்
இது வரைக்கும் விஜயோட டாக் நம்ம சினிமாவில் எப்படி பார்க்குறோமோ அதோட ஒரு மறு வடிவம் மாதிரி தான் தெரியுது இல்லையா? ஒரு சினிமாவில் நே பார்த்தோம், ஸ்க்ரீனில் பார்த்தோம், ஒரு நேரில் பார்க்குறோம். மக்கள் பார்க்கும்போது கூட அவர் பேச்செல்லாம் அதை ஒட்டி தான் அப்படியே ரசிக்கிறாங்க. ஒரு அரசியல் ஃப்ளேவர்னு சொல்கிறோம்ல, அதுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அவருக்கு. அரசியல் மேடை போக போக தான் அந்த அரசியல் ஃப்ளேவர்னு டைம் எடுக்கும். அதனால் அந்த அரசியல் ஃப்ளேவருக்கு வரும்போது அவர் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாரு, எதை சரின்னு சொல்கிறாரு, எதை தவறுன்னு சொல்கிறாரு, எதை திருத்துறேன்னு சொல்கிறாரு, எதை மாற்றி அமைக்கிறேன்னு சொல்கிறான்னு அவர் அந்த கமிட்மெண்ட் எடுக்கிற டைம் எல்லாம் வரும் இல்லையா?
ஓகே
நான் இது பண்ண போகிறேன் அப்படி அந்த கமிட்மெண்ட் எடுக்கிற டைம் வரும்போது தான் அவர் மக்கள் எடை போட ஆரம்பிப்பாங்க. அரசியல் தலைவரும் ஒரு எடை போடுவாங்க. அப்போ தான் நீங்கள் சொல்கிற கணக்கெல்லாம் வரும். அது வந்து ஓட்டா மாறுமே. அப்போ வர கூட்டம், அப்போ என்னென்ன பார்க்குறாங்க, எதுக்கு விசில் பறக்குது, எதுக்கு கைதட்டல் பறக்குது, என்ன எது நிறைய மெட்ரிக்ஸ் இருக்குது.
ஓகே ஃபீல்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அதெல்லாம் தாண்டி தான் வரும். ஆமாம், இப்போ ஒன்லி லுக் ஃபேக்டர் தான். லுக் அண்ட் ஃபீல்னு ஒரு ஃபேக்டர் இருக்குது.
ஓகே
என்ன லுக் அண்ட் ஃபீல் ஃபேக்டர் முடிச்சது, லுக் ஃபீல் அண்ட் ஆக்ஷன் ஒரு ஃபேக்டர் இருக்குது. அந்த ஆக்ஷன் ஃபேக்டர் வரைக்கும் இப்போ லுக் ஃபேக்டர்லேயே தான் இருக்கார் அவர்.
ஓகே சார். சார் இன் இந்த ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா விஜய் அவர்கள் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாரு.
என்ன இருக்குது, காலம் இருக்குது, கால சூழல் இருக்குது.
ஆப்வியஸ்லி ஏடிஎம்கேன்னு எடுத்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஒருவேளை இவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கான அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறுமா?
இரண்டாயிரத்தி பதினோரு வரலாறு திரும்பும்.
இரண்டாயிரத்தி பதினொன்று.
மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன கிடைத்ததோ, என்ன நடந்ததோ அதே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் சொன்ன மாதிரி அமைந்ததுன்னா மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கு அது நடக்கும்.
ம் ம் நன்றி சார், நிறைய விஷயங்கள் பார்க்கலாம்.
நன்றி.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
INDICUS Photo Durable Exterior Paint with DuroColor Technology.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.